ஜவஹர் துரோணா உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி மா.சௌந்தரி அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றோம்.
ஒரே நிமிஷம் மாமா. ஆ, இங்க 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 கேமரா.
உங்களுடைய
மேடம், இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம். ஒரு நிமிஷம் சார். மேடம்.
ஜவஹர் துரோணா உயர்நிலைப் பள்ளி, நீங்க அந்த பள்ளிக்கூடம் கூடப்பாக்கம்ன்ற ஊர்ல இருக்க அந்த பள்ளிக்கூடம், நீங்க அங்க போனீங்கன்னா எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒரே ஆசிரியர் தான் ரொம்ப பிடிக்கும். அது யாருன்னா நம்ம சௌந்தரி அம்மா தான். ஏன்னா அவங்க அந்த பிள்ளைகளை படிக்க வந்த பிள்ளைகள் மாதிரி பார்க்க மாட்டாங்க. அவங்க பிள்ளைகளை எப்படி அவங்க பார்த்து வளர்த்து வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைகளும் காலையில பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்கன்னா முடிச்சு அவங்க வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் அவங்க அந்த ரொம்ப பாதுகாப்பா இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு முன்னிலை உரை வழங்குவதற்காக ஜவஹர் துரோணா உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி ம.சௌந்தரி அம்மா அவர்களை முன்னிலை உரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ரொம்ப அமைதியா இருக்கீங்க, என்னாச்சு? சொல்லி வச்சுட்டாங்க அமைதியா இருக்கணும்னு. ஆ, அதுதான். பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கான நாட்கள். அந்த அந்த ஒரு ஃபேஸ்ல ஒரு ஒளியே இல்ல. நல்லா எல்லாம் ஸ்மைல் பண்ணலாமே நல்லாவே. ஆ, ஏன்னா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாங்க, ரொம்ப அமைதியா உட்காந்துருந்தீங்க. ஒரு கலகலப்பே இல்ல. ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இல்ல நான் பேச வரது அப்படியே கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது ரீச் ஆகும். சரியா? ஹாப்பியா இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு மகளிர் தினத்துக்காக நம்ம எல்லாம் கூடியிருக்கோம். முதல்ல இந்த வாய்ப்பை வந்து இங்க ஏற்படுத்தி கொடுத்த நமது அஹ், கலாம் ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா ராஜா சார் அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கணும். அஹ், ஏன்னா வந்து ஒரு ஒரு பெண்மையுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சூழ்நிலையிலையும் அவருக்கு ரொம்ப பெருமைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுக்கு உறுதுணையா இருக்கிற அவங்க துணைவியார் அஹ், ரேகா மேம் அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு மேடையில பாத்தீங்கன்னா எங்களை விட சீனியர்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட் ரோட உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க எங்களை விட நல்லாவே பேசுவாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு. ஸோ ரத்தின சுருக்கம் முன்னாடியே சொல்லிட்டாங்க, அதனால நான் ரொம்ப நேரம் வரத்துக்கு விருப்பப்படல. ஒரே ஒரு சின்ன ஒரு அஹ், கவிதையோட சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அஹ், நம்ம பெண்மை என்பது பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் தினம் பார்த்தீங்கன்னா அஹ், எப்ப நமக்கு முழுமை அடையும் தெரியுமா? ஒரு தாய்மை என்பது பார்த்தீங்கன்னா அப்பதான் நமக்கு வந்து ஒரு முன் முழுமை அடையும். ஸோ அந்த தாய்மை பத்தி ஒரு சில கவிதை வரிகளோட சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்க சொல்லும் போதே சொல்லிட்டாங்க ரத்தின சுருக்கம் சொல்லிட்டு. ஸோ அதோட நான் முடிச்சு நினைக்கிறேன். ரெடியா? கேட்கலாமா? சவுண்டு பத்தலாமா எனக்கு? ஆ, எஸ். ஸோ அப்ப அம்மா வந்து எல்லாருக்குமே அம்மா, இந்த பெண்மை என்றால் பார்த்தீங்கன்னா பெண் வந்து ஒரு தாயாகவும் தந்தையாகவும் ஒரு தோழியாகவும் சகோதரியாகவும் எல்லா சூழ்நிலையும் நமக்கு இருக்காங்க. ஸோ அது எல்லா உருவமா நான் வந்து ஒரு அம்மா என்ற ஸ்தானத்துக்காக தான் நான் பாக்குறேன். அதை பத்தி இப்ப அவங்க ஒரு அம்மாவோட உருவத்தை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். நான் நேசித்த முதல் பெண்ணும் என்னை நேசித்த முதல் பெண்ணும் என் அம்மா மட்டும்தான். தேடி தேடி அலைந்தாலும் எவ்வளவு கோடி கோடியே கொட்டு கொடுத்தாலும் அமரக்கூடிய ஒரே சிம்மாசனம் அம்மாவின் கருவறை மட்டும்தான். அம்மா என்பது வெறும் பெயர் அல்ல, உயிருடன் கலந்த உறவு. அம்மா என்பது வெறும் பெயர் அல்ல, உயிருடன் கலந்த உறவு. வெளிநாட்டுக்கு சென்று பார், தன் நாட்டின் தன் தாய் நாட்டின் அருமை தெரியும். வெளிநாட்டுக்கு சென்று பார், தன் தாய் நாட்டின் அருமை தெரியும். தன் தாயை விட்டு தள்ளி இருந்து பார், தாயின் அருமை தெரியும். தன் தாயை விட்டு தள்ளி இருந்து பார், தாயின் அருமை தெரியும். மகளிர் தினம் என்று வருடத்துக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் மகளிர் போற்றி வணங்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி தெரிவித்துக் கொள்கிறேன். லட்சண சுருக்கமா இருந்ததா?